பிரம்ம முகூர்த்த டைம்ல நம்ம எந்திரிக்கும் போதே நம்ம நினைக்கிறது நடக்கும். அந்த டைம் பூமியில மின்காந்த அலைகள் அதிகமா இருக்கும், அதாவது அதிர்வுகள் அதிகமா இருக்கும். பிளஸ் நம்மளோட ஆழ்மனம் அந்த டைம் திறந்திருக்கும். ஸோ இந்த டைம்ல நம்ம என்ன திங்க் பண்ணாலும் சரி, நமக்கு என்ன வேணும்னு நினைச்சாலும் சரி, அது அப்படியே பிரபஞ்சம் கொடுப்பாங்க. ஹே காய்ஸ், இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்க்கும்போது தான் பிரம்ம முகூர்த்த டைமோட முழு பலன்களும் உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்கான என்னோட சூப்பரான டிப்பும் அதில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்க Lawofattractionல எந்த மெத்தட் அண்ட் டெக்னிக் யூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இந்த பிரம்ம முகூர்த்த டைமை ஒன் டைம் யூஸ் பண்ணி பாருங்க. பிரபஞ்சம் நீங்க கேட்டதை ரொம்ப சீக்கிரமா உங்க லைஃப்குள்ள அட்ராக்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. ஓகே, சீக்கிரம் எந்திரிச்சாதானே இந்த டைமை நமக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்க முடியும். சரி, அதுக்கான டிப் என்னன்னு பார்க்கலாமா? சீக்கிரம் எந்திரிக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? சீக்கிரமா தூங்கணும், அப்படிதானே? நான் தூங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என் கையில் இருக்க ஃபோன் என்னை தூங்க விட மாட்டேங்குதுன்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க? நைட் டைம் உங்கள் ஃபோனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற இடைவெளியை அதிகப்படுத்துங்க. அதுக்கு ஒரு குட் நைட் சொல்லிட்டு ஷார்ப்பாக நைன் டு டென்க்குள்ளே தூங்கிருங்க. செகண்ட் டிப், அலாம் வச்சுட்டு படுக்கிறது. அலாமெல்லாம் செட் பண்ண தான் செய்கிறோம், பட் எந்திரிக்கிறதுல தான் ஒரு சிக்கல். நம்மளோட சோம்பேறித்தனம் நம்மளை எந்திரிக்க விடாது. அலாம் அடித்ததும் எத்தனை பேர் எந்திரிச்சிருக்கிறீங்க? நைட்டில் ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துட்டு ஓகே நம்மளோட லைஃப்பை நம்ம சேஞ்ச் பண்ணணும், நம்மளோட கோலை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பார்க்கோட அலாம்லாம் வைப்போம். பட் காலையில் அலாம் அடித்ததும் எந்திரிச்சிருக்கோமா? அதுதான் கேள்வியே. ஓகே, நீங்கள் அலாம் வச்சதும் அலாம் அடித்ததும் நீங்கள் எந்திரிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப் சொல்கிறேன். உங்கள் கோலுக்கு ரிலேட்டடாக ஒரு சாங்கை நீங்கள் அலாமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரிங்டோன் சவுண்ட் கேட்டதுமே நீங்கள் ஷார்ப்பாக அதே அந்த டைமுக்கு நீங்கள் எந்திரிச்சிருவீங்க. த்ரீ டு ஃபைவ்ல எந்த டைமுக்குள்ளே வேணாலும் நீங்கள் அலாம் வச்சுக்கலாம். உங்களோட கோல், உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணணும், என்னோட வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் நடக்கணும்னு நினச்சா ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அலாம் அடித்ததும் அந்த அலாம் சவுண்ட் கேட்டதும் நீங்கள் எந்திரிச்சிருவீங்க. சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்கு என் சைடில் இருக்க எல்லா டிப்ஸையும் நான் சொல்லிட்டேன். ஓகே, அதோட Benifits என்னன்னு பார்க்கலாமா? First one, decision making. ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் ஓடிட்டுருக்கு, அதுக்கான தீர்வே கிடைக்கல, ரொம்ப குழப்பமான சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப பெஸ்ட்டான டைம். இந்த டைமில் அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை நீங்கள் டெசிஷனை மேக் பண்ண முடியும். Second thing, goal setting. என் லைஃப்பில் நான் அச்சீவ் பண்ணணும், இது மட்டும்தான் இருக்குது, பட் எப்படி என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. அப்படி இருக்கவங்களுக்கும் இது சூப்பரான டைம் தான். உங்களோட கோல்ஸ் என்ன அப்படின்ட்டு நீங்கள் செட் பண்ணுறதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த டைம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் திங், கோல்ஸை அச்சீவ் பண்ணுறது. எனக்கு இதுதான் கோல், இந்த கோலை நோக்கி தான் நான் போக போகிறேன் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் உங்கள் கோலை ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் பண்ண இந்த டைம் வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்த் ஒன், ஹெல்த் Benifits. உங்களோட ஆரோக்கியம் இன்னும் மேன்மேலும் உயர்றதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த டைம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அலாம் அடித்து எந்திரிச்சதும் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கண்ணை முழிச்சதும் நீங்கள் எந்திரிச்சிடாதீங்க. கண்ணை முழிச்சதும் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா கண்ணை முழிச்சதும் நம்ம ஆழ் மனதில் இருப்போம். அப்போது ஆழ் மனதில் நமக்கு தேவையானதை பதிய வச்சிடலாம். இப்போது நான் உதாரணத்துக்கு ஹெல்த் வச்சு சொல்கிறேன். ஹெல்த் தான் நம்ம கோலை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெல்த் ஹெல்த் நல்லா இருந்தால் தான் எதையுமே அச்சீவ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் இந்த மாதிரி சொல்லிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஹெல்த்தை வச்சு சொல்கிறேன். நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன், என்னை சுற்றி பாசிட்டிவான விஷயம் நடக்குது, என்னோட செல்ஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது, நான் டெய்லியும் என்னோட வேலையை ப்ராப்பராக பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களோட கோல்ஸ் எதுவோ அது இப்போ உங்ககிட்ட இருக்கிற மாதிரி ப்ரெசன்ட் டென்ஸில் நீங்கள் வாக்கியமாக நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. சொல்லி முடிச்சுட்டு எந்திரிச்சிடுங்க. எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிக்கோங்க. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சம்ளங்கால் போட்டு உட்காந்திக்கோங்க. கண்ணை நல்லா மூடி ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. மூச்சை நல்லா இழுத்து விட்டு மூச்சை நல்லா உள்வாங்கிக்கோங்க. உங்களுக்கு மெடிடேஷன் பண்ண பிடிக்கும் அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் மெடிடேஷன் பண்ணுங்கள். ஏன்னா மெடிடேஷன் வந்து நம்மளை மென்டலி ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். இல்லை எனக்கு மெடிடேஷன் பண்ண தெரியாது அப்படின்னா கண்ணை மூடிட்டு ஒரு நல்ல ரிலாக்ஸ்டாக ஏதாவது ஒரு காமான ஒரு மியூசிக்கை ப்ளே பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே உட்காந்துருங்க. இல்லை எனக்கு யோகா அண்ட் எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் யோகா அண்ட் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது நம்மளோட ஃபிசிக்கலை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சிருங்க. இது ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும், ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் அவங்களோட ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா ஒரு கான்சன்ட்ரேஷனோட ஒரு ஃபோக்கஸ்டாக நம்ம பண்ணலாம். ஒரு தூக்க கலக்கமெல்லாம் போய் ஒரு நல்ல ஃபீலோட நம்மளோட ப்ராக்டிசஸை பண்ணிக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணுமோ, எது உங்களோட கோலோ அந்த கோலை எடுத்துக்கோங்க. அந்த கோலுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு விசுவலைசேஷன் நல்லா வருமா, இல்லை ஸ்கிரிப்டிங் நல்லா வருமா, லா ஆஃப் அட்ராக்ஷனில் எந்த மெத்தட் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மெத்தடை நீங்கள் பிரம்ம முகூர்த்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே, எனக்கு விசுவலைசேஷன் நல்லா வரும் அப்படின்னா உங்களோட கோலுக்கு ரிலேட்டடாக அந்த விஷயம் உங்களுக்கு இப்போ இருக்கிற மாதிரியே நீங்கள் விஷுவல் பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு ஸ்கிரிப்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், ஸ்கிரிப்ட் பண்ணும்போது ரொம்ப ஃபீல் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிரிப்டிங் ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணுன்றது தான் ஆசை அப்படின்னா நீங்கள் பர்டிகுலராக அந்த ஜாபில் இருக்க மாதிரி அந்த ஜாபில் ஒரு நல்ல சேல்ரி, இவ்வளோ தான் இவ்வளோ சேல்ரி வாங்குறேன் அப்படின்னு கூட நீங்கள் அதில் ரைட் பண்ணிக்கலாம். இது மாதிரி உங்களோட கோல்ஸ்க்கு ரிலேட்டடாக நீங்கள் எந்த மெத்தட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன், பண்ணி முடிச்சுட்டு நான் தூங்க போகலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தூங்கலாம் போகக்கூடாது. உங்களோட டெய்லி லைஃப் ரொட்டீன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்தால் நீங்கள் பாருங்கள். நம்ம சீக்கிரம் எந்திரிச்சு நம்மளோட வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கும் அலாம் அடிச்சு அலாம் ஆஃப் பண்ணிட்டு லேட்டாக எந்திரிச்சு நம்மளோட வேலையை பரபரப்பாக பண்ணுறதுக்கும் அந்த ரெண்டு நாளுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு நல்லாவே புரியும்.
நம்ம
முன்னோர்களோடையே இந்த ஏர்லி வேக்கப் ஹேபிட் எல்லாம் காணாம போயிடுச்சு. சீக்கிரம் எந்திரிச்சதுனாலே என்னவோ அவங்க எல்லாருமே ஃபிட் அண்ட் ஹெல்த்தியாக ரொம்ப வருஷத்துக்கு நல்லாவே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. நம்ம எல்லாருமே கம்ஃபர்ட் ஜோனுங்கிற பானைக்குள்ள நல்லாவே உருண்டு புரண்டுட்டோம். இந்த ஹேபிட்டை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். எதையுமே ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டினியூஸாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் ரொட்டீன்ஸ்க்கு அதுவே செட் ஆயிடும். ஓகே, இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட மறுபடியும் வந்து உங்களை பார்க்குறேன். Until then, bye from Priya.